எங்கள் கீரைகளை ஒரு வாட்டி சாப்பிட்டுட்டாங்கனாலே எங்களோட விஷன் அவங்க ஈஸியாக புரிஞ்சுக்கிறாங்க. இப்போது ஹை எக் லேயிங் ப்ரீட்ஸ் எல்லாம் two fifty to two sixty eggs கொடுக்குது. அது நாட்டுக்கோழியில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம சிக்ஸ்டீன் ருபீஸ்ன்னு கொடுக்குறோம். பச்சையும் காய்கறியும் சாப்பிட்டு வாழ்ந்தாலே கோழிங்களுக்கு நோய் கம்மியாயிடுது. ஸோ இறப்பு விகிதம் கம்மி, லாபம் அதிகம். அது ஒன்று. சரி, ஒன்று இது வந்து மண் சார்ந்த ஒரு முடிவு தான். முதல்ல அவர் மண்ணுக்கு என்னென்ன பண்ண முடியுன்றது அவருக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு புரிதல் இருக்கணும். அண்ட் எப்போவுமே தான் வீட்டுக்கு கண்டிப்பாக விவசாயி வந்து தேவையானது அவரே உற்பத்தி பண்ணிக்கிறாரு. நீங்கள் சொன்ன அந்த ரெண்டரை ஏக்கர்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் செயற்கையாக பண்ணிவிட்டு அரை ஏக்கர் இயற்கையாக பண்ணி அவங்க நெல் எடுத்து வச்சுக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து அந்த அந்த ஒரு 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 மாற்றம் நாங்கள் இப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதில் வந்து இந்த அரை ஏக்கர் அவங்களுக்கு தேவையான காய்கறியை அவங்க தோட்டமாக வச்சு அதை கண்டினியூஸாக பண்ண முடியும் அப்படின்றது வந்து எனி டே பெட்டர். ஒரு மூணு மாத பயிரில் நம்மளுக்கு டெய்லி வருமானம், வார வருமானம், மாத வருமானம், அந்த மூணு மாத வருமானம் அப்படின்றது வந்து அவங்க பிரித்து அவங்க தோட்டத்தை வந்து வடிவமைச்சாங்கன்னா அவங்களுக்கு அது இல்லாமல் கால்நடைகள் கண்டிப்பாக இருக்கணும். கால்நடை இல்லாமல் நம்ம வந்து விவசாயம் பண்ணுறதுன்றது வீட்டுக்கு பத்து கோழி ஒரு ரெண்டு மாடு கண்டிப்பாக இருந்தால் தான் இந்த ரெண்டு ஏக்கர் விவசாயன்றது நம்ம வந்து சீம்லெஸ்ஸாக பண்ண முடியும். ஸோ இங்கே நாங்கள் பண்ணுறதும் அதுதான். இப்போ இந்த கோழி இருக்குது, மீன் குட்டை இருக்குது. ஸோ இதில் வந்து நியூட்ரிஷனல் ஆட்டோமேஷன் அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணுறோம். இதில் இருக்கிற கழிவுல தான் மண்ணுக்கு சேர்க்கக்கூடிய வளம் இருக்குது. மாடு மேய போகுது. பேசிக்காக farming தேவையான முப்பத்தி ரெண்டு தாது பொருட்கள் தேவை, மைக்ரோன் மேக்ரோ நியூட்ரியன்ஸ்னு சொல்கிறோம். அதாவது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் இல்லாமல் மாலிபிடியான், செலீனியம், மேக்னீசியம், மேங்கனீஸ், சோடியம்னு எல்லா தத்துக்களும் தரும். இதெல்லாம் இருக்கும்போது தான் ஒரு பொருளுக்கு சுவையே ஆட் ஆகுது. இது இயற்கையாக எங்கே கிடைக்குதுன்னா மாடு மேய போகுது, பல தாவரங்களை சாப்பிடுது, அது அதோட வயிற்றுல அதுக்கான பாக்டீரியாஸ் உருவாகுது. அதை தான் நம்ம அந்த முக்கோடி தெய்வர்கள் அந்த பாக்டீரியாஸை தான் அதை சொல்கிறோம். ஸோ அது வந்து டைஜஸ்ட் பண்ணி அதை இண்டிவிஜுவல் நியூட்ரியன்ஸாக நம்மளுக்கு பிரித்து கவுடங்களை கொடுத்துருது. இதை நம்ம வந்து ஒரு கல்ச்சராக டெவலப் பண்ணி நம்ம வந்து ஜீவாமிர்தமாகவோ பஞ்சகவ்யாவாகவும் செடிங்களுக்கு கொடுத்துட்டு வரோம். இந்த நியூட்ரிஷன் மண்ணுக்கு போகும்போது அந்த செடிகள் அந்த நியூட்ரிஷனை எடுத்து வளரும்போது அந்த டேஸ்ட்டு அதுக்கான குவாலிட்டி வந்து அது கொடுத்துருது. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இருக்கிற ஈகோ சிஸ்டம் மண்ணுக்கு நாங்கள் ஒரு ஒரு சப்போட்டா ஒரு ஒரு ஒன் ஏக்கர் தோட்டம் இருக்குது. பப்பாளி, வாழை வந்து ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறோம். இது இல்லாமல் ஃப்ரூட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் பெருசாக இல்லை. கொய்யா கொஞ்சம் வருது அண்டு கொஞ்சம் ஆம்லா வருது. இதெல்லாம் தான் எங்கள் பர்சனலாக எங்கள் தோட்டத்துலேருந்து பண்ணுறது. இது இல்லாமல் காய்கறிகள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவாக ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஒரு பத்து வகை காய்கறி நம்மளே உற்பத்தி பண்ணிடணுன்றதுல ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கும். ஸோ பேசிக்கான ஒரு பத்து காய்கறிகள், தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், அப்புறம் முள்ளங்கி, அப்புறம் கொஞ்சமாக காராமணி, கொத்தவரை, இந்த மாதிரியான காய்கறிலாம் ஃபோக்கஸ் பண்ணுறோம். இப்போ கார்ட்ஸில் எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணுறோம். பம்கின்ஸ் அண்ட் கார்ட்ஸில் அது சொரக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், இது எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணுறோம். பாவக்காய், கோவக்காய் அண்டு வெள்ளை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், இது எல்லாமே கண்டினியூஸாக டெவலப் பண்ணுறதுக்கான ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். மிச்சது எல்லாம் வந்து நம்ம சூழலில் விளையாத, நம்ம மண்ணுக்கு செட் ஆகாத பொருட்கள் எல்லாம் வந்து நம்ம மற்ற ஃபார்மர்ஸ்ட்டு தான் எடுக்கிறோம். ஸோ ஒரு ஃபார்மர் நெட்வொர்க் கண்டினியூஸாக க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம். அவங்களுக்கு ஆடிட் பண்ணுற ப்ராசஸை க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம். அவங்களுக்கான சப்போர்ட் ஸ்ட்ரக்சர்ஸ், ட்ரைனிங்ஸ் அவங்களுக்கு தேவைன்னா அதுக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். பண்ணி இவங்களை எல்லாரும் சர்டிஃபைபிள் ஒரு கம்யூனிட்டியாக ஒரு கொண்டு வரணுன்றதில் நிறைய எஃபர்ட் போட்டுட்ருக்கோம். ஸோ நிறைய ட்ராவல் பண்ணுறோம். அது இல்லாமல் அவங்களுக்கான guidance system, support system, financial support வரைக்கும் நிறைய ஃபார்மர்ஸ்க்கு பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் ப்ராடக்ட் மெயின்லி எப்படின்னா, எங்கள் கீரைகளை ஒரு வாட்டி சாப்பிட்டுட்டாங்கனாலே எங்களோட எங்களோட விஷன் அவங்க ஈஸியாக புரிஞ்சுக்கிறாங்க. See, as I said, in in a spiritual way we we like to connect with our customers. நாங்கள் பண்ணுற விஷயங்களை எங்கள் பொருட்கள் மூலியமாக அவங்க உணர்றாங்க. ஸோ அந்த உணர்தல் வந்து நம்ம இதில் காட்டுற கேர், லவ், எனர்ஜி வந்து அங்கே வந்து கண்டிப்பாக வந்து டிஸ்பேட் ஆகி அவங்கக்கிட்ட ரீச் ஆகிடுது. ஸோ அவங்க அந்த அதில் இருக்கிற அந்த டேஸ்ட்டை உணரும் போது மற்ற பொருட்கள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க, அதையும் ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வருது in terms of the quality, taste and இதில் வந்து அவங்க அதை உணர ஆரம்பிச்சிடுறாங்க. இதில் என்ன சேலஞ்சஸ் இருக்குன்னா, நிறைய பேருக்கு அவேர்னஸ் இல்லாமல் இது ட்ரை பண்ணுறவங்களுக்கு எங்களால் புரிய வைக்கவே முடியல. ஸோ நாங்கள் அது ஒரு தின் லைன் ஆஃப் டெஃபினிஷன் நாங்களே கொடுத்துட்டோம். அவங்களுக்கு அது புரியலன்னா, அது அவங்களுக்கு தெரியலன்னா அவங்களுக்கு புரியல, அவங்க நம்மளுக்கு இன்னும் கஸ்டமர் ஆகுறதுக்கு இன்னும் கிராஜுவேட் ஆகல, லேட்டர் பாயிண்ட் ஆஃப் டைம் இவங்க திருப்பி நம்மளுக்கு கஸ்டமர் ஆவாங்க, இப்போதைக்கு நம்ம அவங்களுக்கு இது பண்ண வேணாம், நம்மளுக்கு தெரிஞ்சு புரிஞ்சு வரவங்கள மட்டும் நம்ம கேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி செலக்டிவாக நாங்களும் எங்கள் கஸ்டமர்ஸை சூஸ் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ அவங்களுக்கு அந்த டேஸ்ட்டு தெரியுது அப்படின்னா okay, they feel the difference, they continue with us. இல்லைன்றதுல நாங்கள் பெருசாக வருத்தமோ இதுவோ படுறதில்ல. அதை பற்றி புரிய வைக்க ட்ரை பண்ணுறோம், புரியாத பட்சத்தில். ஏன்னா இப்போ கெமிக்கல் இன்சிடென்ட்ஸ் இல்லாதனால பொருட்கள் வந்து ஈஸியாக கெட்டு போயிடும். இப்போ கிராசரிஸ்லாம் வந்து சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கு போரான் கெமிக்கலோ கெமிக்கல் பெஸ்டிசைட்ஸோ ஆட் பண்ணி தான் வந்து நாள் பட்டு அதை வந்து ஸ்டோர் பண்ண முடியும். இப்போ நம்ம பொருள் அப்படி கிடையாது. கொஞ்சம் ஹியூமிட் கண்டிஷன்ஸில் வச்சாலே உடனே வண்டு வந்துடும், பூச்சி வந்துடும், புழு வந்துடும். பட் மக்களுக்கு வந்து அது புரியிறதே இல்லை. இதெல்லாம் கெமிக்கலி சேஃப்கார்ட் பண்ணுறனால தான் இது உங்களுக்கு வந்து சேஃபாக இருக்குது அப்படின்றது வந்து அவங்க புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. நிறைய பேர் அதை புரிஞ்சுக்கிறாங்க. அதை வந்து வேக்யூம் டைட்டாக வச்சுக்கிறாங்க, வெயிலில் காய வச்சு வச்சு யூஸ் பண்ணிக்கிறாங்க, ஷார்ட் பர்ச்சேசஸ் பண்ணுறாங்க, அப்பப்போ பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கையாளுறாங்க. சில பேர் எஃபர்ட் எடுக்கிறது இல்லை, வாங்கி வச்சுட்டு ஒரே மாதத்தில் வண்டு வந்துடுது, ரெண்டு மாதத்தில் வண்டு வந்துடுது, இது கம்ப்ளைண்ட் ரிட்டர்ன் பண்ணுங்க, அந்த மாதிரிலாம் நிறைய சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் இருக்குது கஸ்டமர் இன்ட்ராக்ஷனில். பட் நாங்கள் கண்டினியூஸாக அவேர்னஸ் கம் குட் ப்ராடக்ட்ஸை கொடுத்து இதை வந்து தக்க வைக்கிறதுக்கான முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஒன் ஆர் டூ டைம்ஸ் நம்ம இந்த தொக்கு வெரைட்டி, அப்புறம் இந்த வத்தல் வெரைட்டிலாம் பண்ணியிருக்கிறோம். தொக்கு ஓரளவுக்கு ஒரு மூமெண்ட் இருக்குது. வேல்யூ ஆடடில் இந்த பருப்பு பொடி, சாம்பார் பொடி, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இப்போ சமீபத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணி அது பண்ணிகிட்ருக்கோம். ஸ்நாக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் கொஞ்சம். ஒரு ஒரு சும்மா ஒரு சிக்ஸ் டு செவன் வெரைட்டிஸ் தான். மாப்பிள்ளை சம்பாவில் முறுக்கு, ராகியில் மிக்சரு, ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ஹெல் ஹெல்தி ஸ்நாக்ஸ் மட்டும் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கருங்கோழியும் சோனாலி இந்த ரெண்டு ரகம் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ கருங்கோழி வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அது வந்து கறிக்கு பெரிய டிமாண்ட் கிடையாது, பட் எக்ஸு நல்லாவே டிமாண்ட் இருக்குது. சோனாலியும் ஒரு எக் லேயிங் வெரைட்டி தான். இன்னைக்கு குட் குவாலிட்டி டேபிள் எக்ஸ்க்கு வந்து பெரிய டிமாண்ட் இருக்குது. ஸோ லைக் கீரை இதுவும் எனக்கு ஒரு டெய்லி வருமானம். ஃபஸ்ட்டு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸுக்கு வந்து கோழிங்க முட்டை வைக்காது. அப்போ மட்டும் நம்ம அது ஒரு கேபெக்ஸ் இன்வால்வ்டாக இருக்கும். அதுக்கப்புறம் டெய்லியுமே நம்மளுக்கு வந்து கண்டினியூஸாக எக் லேயிங் வந்துட்டுருக்கும். ஸோ இந்த வெரைட்டி கோழிங்கெலாம் பார்த்தீங்கன்னா about two hundred to two fifty eggs a year lay பண்ணோம். நாங்கள் ஒரு முட்டை சிக்ஸ்டீன் ருபீஸ்னு இப்போ கொடுத்துட்ருக்கோம். அண்ட் இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம காய்கறி மிச்சம், கீரைகள் இதெல்லாம் போட்டு தான் வளர்க்குறோம். ஸோ நோய் மேலாண்மை ரொம்ப ஈஸியாக மேனேஜ் பண்ணிடுறோம். இது இல்லாமல் வாரத்துக்கு ஒரு வாட்டி சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள், இஞ்சி, பூண்டு அண்டு கத்தாழை, மணத்தக்காளி இதெல்லாம் வந்து அரைச்சி அதுங்களுக்கு ஃபீடாக கொடுத்துட்டு வரோம். ஸோ அதனால் நோய் மேலாண்மை ரொம்ப ஈஸியாக இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா கொட்டா க்ளீனாக இருக்கணும். வாரத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக ஃபுல்லாக ஸ்வீப் பண்ணி பேசிக் டிஸ்இன்ஃபெக்டேஷன் பண்ணிடணும். இந்த கிளெனினஸ் இருந்தாலே பெருசாக நோய் வந்து பரவாது. ஈரத்தன்மை ரொம்ப நாள் இருக்கக்கூடாது. மழை காலத்தில் ஈரமாக இருக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து நிறைய சேலஞ்ச் இருக்கும். அப்போ மட்டும் ஒரு த்ரீ டைம்ஸ்க்கு ஒரு வாட்டி நம்ம பேசிக் டிஸ்இன்ஃபெக்டன்ட் மாதிரி ஏதாவது கொடுத்தாகணும். ஜீவாமிர்தமும் பஞ்சகவ்யமும் ரெகுலராக ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே அந்த ஒர்க்கு சாலிடாக நடந்துடுது. அண்ட் இது இல்லாமல் நான் சொன்ன இந்த சின்ன வெங்காயம் இந்த மாதிரி ஹெர்பல் மெடிசின் ஒன்று பண்ணி நம்ம கொடுக்குறோம். அதில் பார்த்திங்கன்னா சுக்கு, அதிமதுரம், நோய் வராமல் இருக்கிறதுக்கான எல்லா பேசிக் இன்க்ரீடியன்ஸும் அதில் போட்டு கொடுத்துட்றோம். ஸோ அதனால் நோய் மேலாண்மை ஒரு பெரிய சேலஞ்ச் இல்லை. நாங்கள் இது ஆல்மோஸ்ட் ஃபோர் இயர்ஸாக கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிகிட்ருக்கோம். அதனால் we've learn the trade. பெருசாக நோய் வந்து கோழிங்க இறக்குறதுன்றது கிடையாது. கருங்கோழி அதாவது இப்போ number of leg egg laying capacity, இப்போ நீங்கள் வெள்ளை கோழி முட்டை ஏன் சீப்பாக இருக்குது அப்படின்றீங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஆல்மோஸ்ட் வருஷத்துக்கு முந்நூற்றம்பது முட்டை விடும். Which is like three sixty five டேஸில் த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் எக்ஸ் வந்ததுனாலே உங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் வந்து. இன்னொன்று எக் லேயிங் வந்து அவங்க ரொம்ப ஷார்ட் டைம்லேயே ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. இதில் வந்து நாலு மாதம் வரைக்கும் இதுங்க முட்டை இடாது. ஃபிஃப்த்து மந்தில் தான் ஸ்லோவாக எக் லேயிங் ஸ்டார்ட் ஆகும். அண்ட் வருஷத்துக்கு இவங்க வந்து two hundred one eighty to two hundred eggs தான் கொடுப்பாங்க. So to the cost of input versus cost of output measure பண்ணும்போது எக் லேயிங் கெப்பாசிட்டி கம்மின்றனால நம்ம இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டை செட் பண்ணுறோம். இப்போது ஹை எக் லேயிங் ப்ரீட்ஸ் எல்லாம் two fifty to two sixty eggs கொடுக்குது. அது நாட்டுக்கோழியில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம சிக்ஸ்டீன் ருபீஸ்ன்னு கொடுக்குறோம். கருங்கோழி வந்து எக் லேயிங் கெப்பாசிட்டி கொஞ்சம் கம்மின்றனால நம்ம டுவெண்ட்டி ருபீஸ் கொடுக்குறோம். எப்போவுமே இது இன்டகிரேட்டட் மாடலுக்குள்ளே இருந்தால் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வரும்.
நீங்கள் நான் இப்போ சொல்கிற மாதிரி களை எடுக்கிற செடிங்க, களை செடிங்க, கீரை வேஸ்ட்டு, காய்கறிகள் இதெல்லாமே எங்கள் கோழிக்கு வந்துடுது. ஸோ தீவன செலவு அங்கே கம்மியாயிடுது, நோய் தாக்கம் கம்மியாயிடுது. பச்சையும் காய்கறியும் சாப்பிட்டு வாழ்ந்தாலே கோழிங்களுக்கு நோய் கம்மியாயிடுது. ஸோ இறப்பு விகிதம் கம்மி, லாபம் அதிகம், அது ஒன்று. ரெண்டாவது செலவில் வந்து தீவன செலவு கொஞ்சம் கம்மியாயிடுது. ஸோ இந்த மாதிரி ஒரு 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 காம்போசிட்டாக ஒரு என்வாயர்மெண்ட் நம்ம பில்ட் பண்ணி இதுலேருந்து அதுக்கு பெனிஃபிட், அதுலேருந்து இதுக்கு பெனிஃபிட்னு. அதே மாதிரி எனக்கு இந்த கோழி எருவு வந்து பார்த்திங்கன்னா கீரையில் நல்லா அவுட்புட் கொடுக்குது. கோழி எருவில் நைட்ரஜன் சத்து அதிகம், அதனால் நம்மளுக்கு கீரைக்கும் இது கான்ட்ரிபியூட்டிங்காக இருக்குது. ஸோ இப்படி மல்டிபிள் யூசஸ் இருக்கிறனால இது வந்து லாபகரமாக இருக்குது. நான் எனக்கு அது தனியாக பண்ணி நான் இது வரைக்கும் நான் நான் பர்சனலாக எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. நான் இது எப்போவுமே ஒரு இன்டெகிரேட்டட் செட்டப்குள்ளே தான் பண்ணியிருக்கிறேன். இப்படி பண்ணும்போது இது லாபகரமாக இருக்குது. மெயின்லி இப்போ நீங்கள் கீரை, காய்கறிகள், நீங்கள் என்ன விவசாயம் பண்ணாலும் ஃபிஷ் farming is a மஸ்ட்டுன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் எங்கள் ஃபார்மர்ஸ் எல்லாருக்குமே சொல்கிறது, உங்கள் ஃபார்முக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன மீன் குட்டை வச்சுக்கோங்க. ஒரு ஐநூறு குஞ்சுலேருந்து ஒரு எட்நூறு குஞ்சு கண்டிப்பாக வளங்க. அது ஒரு வருமானன்றது செகண்டரி, பட் அந்த மீன் கழிவில் இருக்கிற நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் வந்து is an immediate fertiliser to your soil. ஒரு பத்து கோழியாவது மேலே வளங்க. அந்த கோழியோட ட்ராப்பிங்ஸ் தண்ணியில் விழுந்து வெயில் படும்போது ஃபைட்டோகான்ஸ் அண்ட் பிளான்டோகான்ஸ் உருவாகும். அதை மீன் சாப்பிடும், அதுலேருந்து மீன் கழிவு வரும். அந்த மீன் கம் கழிவு வந்து அமோனியா. அது நீங்கள் ஜீவாமிர்தமோ ஒரு அனரோபிக் சால்வெண்ட் கூட நீங்கள் கலந்து கொடுக்கும்போது அது வந்து நைட்ரேட்டாக மாறிடும். அண்ட் நைட்ரேட்டாக மாறும்போது அது வந்து இமீடியட்லி பிளான்ட் அப்சார்பபிள் ஃபார்ம் ஆகிடும். உங்களுக்கு வந்து success rate of the crop வந்து இன்க்ரீஸ் ஆகிடுது. நீங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் ஆர்கானிக்கில் சக்ஸஸ் ரேட் இருக்கிறவங்க இன்றைக்கி eighty to ninety percent success rate வந்து மீன் தண்ணினால நம்மளால் மாற்றிட முடியும். So eighty to ninety percent success rate is a very good success rate. And output yield, காயோட size எல்லாமே இம்ப்ரூவ் ஆகிடுது. அண்ட் மண் மண் வளம் சீக்கிரமாக இம்ப்ரூவ் ஆகிடுது. Within one or two years carbon improve ஆகிடுது. மைக்ரோபியல் ஆக்டிவிட்டி இந்த சாயில் வந்து almost ten to fifteen times improve ஆகிறத நாங்கள் பார்த்துருக்குறோம். நாங்கள் எல்லாம் கெண்டை, ரூப்சந்து, விரால் எல்லாம் கலந்து போட்டு ஒரு வாட்டி வளர்த்தோம். இப்போது மோட்டர் இஷ்யூவில் இருக்கனால இப்போ கரண்ட்லி மீன் இல்லை. அடுத்து இந்த வாட்டி ஜிலேபி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு, திலாப்பியான்னு வாங்கல, அது ட்ரை பண்ணலாம். பிஸ்னஸை பிஸ்னஸாக பார்க்கும்போது ஒரு தாட் ப்ராசஸ் இருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சக்ஸஸ் ஓரியன்டாக ஓட்டிகிட்டே இருக்கிறோம். பட் நம்மளோட லைஃப் பர்பஸும் அதுக்கான மீனிங்கும் டெஃபினேஷன் நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை. அது உள்ளே வரும்போது நம்ம இந்த வாழ்வியல் விவசாயம் அப்படின்னு ட்ராவல் பண்ணேன். இப்படி வந்து அது மோர் மீனிங்ஃபுல்லாக இருந்தது எனக்கு பர்சனலி. அண்ட் இன்றைக்கி அது ஃபஸ்ட்டு மன நிறைவு, அதோட அதை ப்ராஃபிட்டபுளாக பண்ணும்போது அதுலேருந்து வர சந்தோஷம். அண்ட் இதை மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது அது இன்னமும் சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்குது. அண்ட் இது இன்னும் ஒரு பெரிய ஸ்கேலில் எடுத்துகிட்டு போய் நிறைய ஃபார்மர்ஸ் உருவாக்கி ஒரு பேரலல் ஆர்கானிக் மார்க்கெட் க்ரியேட் பண்ணணுன்றது தான் எங்களோடது. இன்னும் ப்ராடக்ட்ஸை அஃபோர்டபுள் ரேட்ஸ்க்கு மக்களிடையே கொண்டு போய் ஒரு பாமரனும் சாப்பிட்ற மாதிரி இதை எடுத்துகிட்டு போகணுன்றது தான் எங்களோட குறிக்கோளாக இருக்குது. இதில் நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. சின்ஸ் it's very ஒரு அன்ஆர்கனைஸ்டு மார்க்கெட்டுன்றனால பொருட்களை மற்ற ஃபார்மர்ஸ்லேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு, எங்களுக்குள்ளே லாஜிஸ்டிக்லி எல்லா ஃபார்ம்ஸையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு லேபர் இஷ்யூஸு இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஒரு பொருளை சராசரியாக இன்றைக்கி சே திண்டுக்கல்லேருந்து இங்கே எடுத்துகிட்டு வரணும்னா ஆறு ரூபாலேருந்து பத்து ரூபா செலவாயிடுது. இதே ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து நம்ம பொருட்களை எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா minimum twelve to fifteen rupees செலவாயிடுது. ப்ராடக்டோட காஸ்ட் அதிகமாகிடுது. ஸ்மாலர் வால்யூம் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது அது வந்து எண்டு ப்ரைஸ் பாயிண்டில் வந்து கொஞ்சம் சேலஞ்ச் ஆகிடுது. ஸோ லோக்கல்லே ஃபார்மர்ஸை நிறைய பேர் உருவாக்கணும், ப்ராடக்ட்ஸை முடிஞ்ச அளவுக்கு கம்மி லாஜிஸ்டிக்ஸில் எடுத்துன்னு போய் ஒரு மார்க்கெட்டுக்கு கொண்டு வரணுன்ற முயற்சியில் இப்போ ஈடுபட்டு வரோம். அண்ட் நிறைய ஃபார்மர்ஸை வந்து உருவாக்குறதுல எஃபர்ட்டை ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஃபஸ்ட்டு இருந்த ஒரு செட்டப்பில் எனக்கு வந்து பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாதனால அதுக்கான சிந்தனைகள் அதெல்லாம் வந்து வாஸ் not very clear. அந்த நோயிலேருந்து வெளியில் வர்றதுக்கு நம்ம மனசை தான் மாற்றணுன்ற ஒரு ஒரு தேடல் இருந்தது. ஸோ அதை தேட இப்போ போகும்போது எல்லா பிரச்சனையும் விதையிலேருந்து தான் ஆரம்பிக்குதுன்றது புரிஞ்சு நம்ம விவசாயத்துக்குள்ளே வந்தோம். ஸோ விதையை மாற்றிட்டாங்க, மனுஷனும் மாறிட்டான், மனுஷனோட சிந்தனையும் மாறிடுச்சு. ஸோ இப்போ அதை திருப்பணும் அப்படின்னா திருப்பி விவசாயம் பண்ணி தான் ஆகணுன்ற ஒரு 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 நிர்பந்தத்தை நான் பார்த்தேன். அப்படி ஆரம்பிச்சது தான் விவசாயம். இப்போ வரும்போது நம்ம இயற்கையோடு சேர்ந்து வாழும்போது நம்மளோட சிந்தனை நாளுக்கு நாள் தெளிவடையுது. அந்த ஒரு clarity is very fulfilling and ஒரு ஒரு ஹாப்பி தாட்டாக இருக்குது. அண்டு அது அது ஃபேமிலியில் எங்களால் பார்க்க முடியுது. நம்ம பசங்க வளர்கிற விதம், அவங்க இயற்கையோடு அவங்களும் இன்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. So it's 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 kind of ஒரு ஒரு இன்டர்னல் ஹாப்பினஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.